A for apple, B for biscuit. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் சந்தோஷமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க போறேன்.
என்ன?
கொடுத்தா வாங்கிக்குவீங்களா?
ம்
எது கொடுத்தாலும் வாங்கிக்குவீங்களா?
ம்.
சின்ன குழந்தையில இருந்து சந்தோஷமா இருந்தா நமக்கு முத்தம் கொடுத்து தானே பழக்கம். அதான்.
சேகர், கார் மூவ் ஆகுது, என்னை காப்பாத்துங்களேன் ப்ளீஸ்.
கார் ஒண்ணும் மூவ் ஆகல, இங்கே தான் நிக்குது.
சரிவுல நிக்குதுல்ல, அதான் பயந்துட்டேன். மூவா என் மேல மோதிட்டா அடிபடாம இருக்க. நான் என்ன பேண்டேஜா சுத்தி இருக்கேன்?
கீதா, நேரம் ஆயிடுச்சு, hospital போலாம்.
ஐயா வணக்கங்க. ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்க.
வேலை கேட்கறியே, உனக்கு என்ன வேலை வேணும்?
எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. வாசல்ல வேலை காலி இல்லைன்னு போர்டு இல்லை, அதையாவது எழுதி கொடுத்துட்டு போறேங்க.
போர்டு எழுதுவாங்கிறியே, நீ என்ன ஆர்டிஸ்டா?
கத்துக்க வேண்டியதுதான்.
இதுக்கு முன்னால் எங்க வேலை பார்த்தா?
இதுக்கு முன்னாடி இல்லைங்க. வயசுக்கு வந்த அன்னில இருந்து ட்ரை பண்றேன், எங்கேயும் கிடைக்கலைங்க.
சார், இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. இத பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கிட்ட அடிக்கடி நான் பார்த்திருக்கேன். தப்பிச்சு வந்துருச்சு போல் இருக்கு.
உங்களுக்கு வேலை தரதா முடிவு பண்ணிட்டோம். உங்க முகத்தை பார்த்தாலும் உங்க திறமை தெரியுதே.
அது எங்க அப்பா செஞ்ச புண்ணியங்க. எங்க சார் போன் பண்றீங்க?
உங்க பூர்வீக இடத்துக்கு
பூர்வீக இடத்துல போன் இல்லைங்களே.
2244 தானே பைத்தியக்கார ஆஸ்பத்திரி?
நாகராஜா!
மறுபடியும் என்ன வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப thanks doctor. Sorry, டாக்டர்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே. Thanks Geetha.
Sekar, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஓ, என்ன?
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்.
Happy birthday.
இருங்க, எனக்காக கேக் வாங்கிட்டு ஓடிடாதீங்க.
என்னாலதான் ஓட முடியாது, என்கிட்ட பணம் இல்லை, இல்லைன்னா ஓடி இருப்பேன்.
என்னோட பிறந்த நாளுக்கு நீங்க ஒரு பாட்டு பாடணும்.
நானா?
நீங்க நல்லா பாடுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க பாடுங்க, நான் கிட்டார் வாசிக்கிறேன்.
அனிதா, உன்னை சாக விட மாட்டேன்.
சேகர், சேகர்.
உன்னை சாக விட மாட்டேன்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.